மலேசியன் சாலைகளின் நடுவே LED திரையில் ஜொலிக்கும் thalapathy vijay வைரலாகும் வீடியோ. thalapathy vijay அவர்களின் 69வது மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் வரும் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. ஜனநாயகன் படத்தை ஹெச் வினோத் இயக்குகிறார். KVN production தயாரிப்பில் வெளியாக உள்ள இப்படத்தில் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, நரேன், பிரகாஷ்ராஜ் போன்றோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்தை அனிருத் இசையமைக்கிறார். சமீபத்தில் வெளியாகியிருந்த தளபதி கச்சேரி பாடலானது பட்டி தொட்டி எங்கும் கலக்கி வருகிறது. இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவானது மலேசியாவில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவின் கோலாலம்பூரில் புக்கிட் ஜலீல் மைதானத்தில் டிசம்பர் 27ஆம் தேதி நடைபெறும் என அதன் தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜயின் 35 ஹிட் பாடல்களுக்கான இசை நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளதாம். விஜயின் பிரபலமான பாடல்களை பாட ஆண்ட்ரியா, விஜய் யேசுதாஸ், யோகி, ஹரிஷ் ராகவேந்திரா, சரண், சைந்தவி, அனுராதா ஸ்ரீராம் உள்ளிட்டோரும் இந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இசை வெளியீட்டு விழாவை முன்னிட்டு நிகழ்ச்சியை விளம்பரப்படுத்த மலேசியாவின் பிரதான சாலைகளின் LED திரைகளில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை விளம்பரப்படுத்தி வருகின்றனர். ஒரு தமிழ் படத்திற்கு இத்தகைய வரவேற்பு கிடைத்திருப்பது என்பது இதுவே முதல் முறை.